நான் படிக்கிற காலத்தில் என் அறை நண்பன் என்ன ஜாதி என்று நாலு வருஷம் தெரியாது. தெரிய முற்பட்டால் அது அநாகரீகம் என்று கருதப்பட்டது கல்லூரிகளிலே, பள்ளிகளிலே. இப்பொழுது கல்லூரிகளிலே ஜாதி அடிப்படையிலே சங்கம் வைத்துக் கொள்கிறார்கள். மோதல் ஏற்படுகிறது, கைச்சண்டையாக முடிவதில்லை, வீச்சறிவாளும் பட்டாக்கத்தையும் கொண்டு வந்து தாக்கிக் கொள்கிறார்கள். இது முதலில் போக்க வேண்டியது. சாதிகள் இல்லையடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி செல்லல் பாவம், யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உணர்வை ஊட்டுவோம். சாதி அடிப்படையிலே சங்கம் வைக்கக்கூடாது, சாதி அடிப்படையிலே மோதல் கூடாது, மத அடிப்படையிலே வெறுப்பு வளரக்கூடாது, மோதல் வரக்கூடாது. இதையும் மக்கள் மன்றத்திலேயும் இளம் தலைமுறையினரிடத்திலேயும் ஆழ பதிய வைப்பதற்காகத்தான் இந்த தலைப்பையே நான் சூட்டியிருக்கிறேன். தமிழகத்தினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு சகோதரர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைக்கிறார்கள்.